இலக்கணத்தில் ஒன்றொழி பொதுச்சொல் அப்படின்னு ஒன்று இருக்குது. உதாரணமாக, மக்கள் மகப்பேறு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். இதில் மக்கள் அப்படிங்கிற வார்த்தையை பார்த்தீங்கன்னா ஆணையும் குறிக்கும் பெண்ணையும் குறிக்கும். ஆனால் மகப்பேறு மருத்துவமனை அப்படிங்கிறது என்ன? பிள்ளையை பெற்றெடுக்கக்கூடிய மருத்துவமனை. அப்போது மக்கள் என்பது ஆணையும் பெண்ணையும் பொதுவாக குறித்தாலும் மகப்பேறு மருத்துவமனை என்ற வார்த்தையின் மூலமாக மக்கள் என்ற ஒரு சொல் பெண்ணை மட்டுமே குறிக்கிறது. எனவே மக்கள் என்ற ஒரு பொது சொல் ஒன்றை ஒழித்து ஒன்றை காட்டுகிறது. அதான் ஒன்றொழி பொதுச்சொல்னு பேர். இப்போ மாடுகள் பால் கறந்தன அப்படின்னா மாடுகள் என்பது ஆணையும் குறிக்கும், அதாவது காளை மாட்டையும் குறிக்கும், பசு மாட்டையும் குறிக்கும். மாடுகள் என்ற ஒரு பொதுவான பெயர். பால் கறந்தன என்ற வார்த்தையை வைத்துக்கொண்டு பால் என்பது என்ன? பெண் மாடாகிய பசு மட்டும்தான் அது கொடுக்க முடியும். அப்போ மாடுகள் என்ற பொது பெயர் பால் என்ற ஒரு வார்த்தையினால் ஆண் என்ற அல்லது காளை மாடு என்ற ஒன்றை ஒழித்து பெண் மாடாகிய பசுவை குறிப்பதனால அது ஒன்றொழி பொதுச்சொல் அப்படின்னு பேர். மக்கள் என்ற பொது பெயர் ஆணையும் பெண்ணையும் கொடுக்கக்கூடிய ஒரு பொது பெயர். மகப்பேறு மருத்துவமனை என்ற ஒரு வார்த்தையினால் ஆணை ஒழித்து பெண்ணை மட்டும் குறிப்பதாக இருப்பதனால ஒன்றை ஒழித்த பொதுவான சொல். மக்கள் என்பது பொதுவான சொல்லாக இருந்தாலும் மரு மகப்பேறு மருத்துவமனை என்ற ஒரு வார்த்தை மூலமாக ஒன்றை ஒழித்து ஒன்றை காட்டக்கூடிய ஒன்றுக்கு தான் ஒன்றொழி பொதுச்சொல் அப்படின்னு பேர். எனவே ஒன்றொழி பொதுச்சொல் என்றால் என்னென்னா, பொதுவான பெயர்களை கொண்ட ஒன்றை ஒரு வார்த்தையின் மூலமாக ஒன்றை ஒழித்து மற்றொன்றை காட்டுவதற்கு ஒன்றொழி பொதுச்சொல் என்று பெயர். நன்றி, வணக்கம்.